போர்க்கால அடிப்படையில் காண்டூர் கால்வாயில் பராமரிப்பு பணிகளை முடித்து உடனடியாக பரம்பிக்குளம் அணையிலிருந்து ஆயிரம் கன அடி தண்ணீரை திருமூர்த்தி அணைக்கு திறந்துவிடவும், குறித்த காலத்தில் இரண்டாம் மண்டல பாசனத்துக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடவும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பரம்பிக்குளம் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் குறித்த காலத்தில் திருமூர்த்தி அணையை சென்றடையும் வகையில் காண்டூர் கால்வாயில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் இருபதாம் தேதிக்குள் தூர்வாருதல், கரைகளை பலப்படுத்துதல் போன்ற பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டு ஜூலை கடைசியில் பரம்பிக்குளம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும். இதனால் பரம்பிக்குளம் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் திருமூர்த்தி அணையை சென்றடைந்தவுடன் இரண்டாம் மண்டல பாசனத்துக்கு குறித்த காலத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டு கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள சுமார் தொன்னூற்றைந்து ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பயனடையும். தற்சமயம் பெய்து வரும் பருவமழையின் காரணமாக விரைவில் பரம்பிக்குளம் அணை நிரம்பும் என்று தெரிகிறது. இந்த ஆண்டு திமுக அரசு இதுவரை காண்டூர் கால்வாயில் முறையான பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளாததாலும் இப்பணிகள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் வாரம் வரை நீடிக்கும் என்பதாலும் குறித்த காலத்தில் பரம்பிக்குளம் அணையிலிருந்து திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடவும் இந்த திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அவர் கூறியுள்ளார்.